இந்த ஃபாதர்ஸ் டேக்கு எங்களோட நாடி கலீக்ஸ் கிட்ட ஒரு விஷயம் கேட்டோம். உங்க அப்பா கிட்ட நீங்க கத்துக்கிட்ட லைஃப் லெசன் என்ன? அப்பாக்களின் வளர்ப்பு என்னைக்குமே தப்பாது அப்படின்றதுக்கு இந்த வீடியோ ஒரு நல்ல எக்ஸாம்பிள். அனைத்து அப்பாக்களுக்கும் இனிய தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள்.
நான் இப்போ வரைக்கும் எல்லா விஷயத்தையும் நிறைய யோசிக்கிறதுக்கும் ப்ரீ பிளான் பண்ணி செய்கிறதுக்கும் வந்து பேக் ஸ்டோரியும் லைஃப் லெசன் ரீசனும் வந்து எங்கள் அப்பா தான்.
காசு திருடி அப்பா கிட்ட அடி வாங்கியிருக்கேன். அன்னைக்கு அப்பா அடித்தது இன்றைக்கும் என் லைஃப்பில் ஒரு பெரிய லெசனாக இருக்குது.
ஒரு வீட்டில் A to Z நடக்கிற எல்லா டெக்னிக்கல் ப்ராப்ளமும் இப்போ எனக்கு தனியாக சால்வ் பண்ண முடியும் because of அப்பா.
யார்ட்டாவது வீட்டுக்கு போனால் ஏதாவது வாங்கிட்டு போகணுன்னு சொல்லிட்டு அப்பா சொல்லியிருக்காரு. ஸோ அதை நான் இப்போ வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணுறேன்.
கிரேட் 5ல இருந்தே நான் கிளாஸ் ப்ராக்டிசஸ் எங்கே போனாலுமே வந்து தனியாக தான் போயிருக்கேன், தனியாக தான் வந்திருக்கேன். மற்ற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து விடுவாங்க, கூட்டிகிட்டு போவாங்க. சில பேரண்ட்ஸ் இருந்து கிளாஸ் முடிய மட்டும் இருந்தே கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் எனக்கு அப்படி இல்லை. ஆனால் என்னோட அப்பா எனக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு, இந்த பஸ்ஸில் ஏறணும், இங்கே இறங்கணும், இங்கே க்ராஸ் பண்ணணும், இப்படி கவனமாக வரணும்னு நிறைய எனக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவர் அப்போ பண்ண அட்வைஸ் நான் இப்போ வளர்ந்ததுக்கு அப்புறமா கூட என்னோட பர்சனல் ஒர்க்ஸ் எல்லாத்துக்குமே வந்து தனியாக போயிட்டு தான் தனியாக வாரேன். ஸோ அந்த கொடுத்து அவர் எனக்கு அந்த டைம் கொடுத்த தைரியம் எனக்கு இப்போ ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
சின்ன வயசுல இருந்து அப்பா செய்கிற ஒர்க் எல்லாத்துக்குமே சப்போர்ட்டாக இருந்து ஏச்சி வாங்கின குழந்தைகளில் நானும் ஒருத்தன். அதில் நான் முதலிடம்னே சொல்லலாம். ஸோ வீட்டில் நடக்கிற எல்லா டெக்னிக்கல் ப்ராப்ளமும் சின்னத்தில் அப்பாவே சால்வ் பண்ணுவார். அதுக்கு சப்போர்ட்டாக என்ன கூப்பிட்டு வச்சுக்குவார். அதுக்காக நிறைய திட்டு வாங்குவேன், அடி வாங்குவேன், கண்ட மாதிரி ஏசுவார். அப்போல்லாம் யோசிப்பேன், ஒரு ப்ரொஃபஷனலை கூப்பிட்டு இதெல்லாம் பண்ணலாமே அப்படின்னு. பட் இப்போ நான் திரும்பி பார்க்குற நேரம், இப்போ எங்களோட வீட்டில் ஏதாவது ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட் நடந்தால் என்னால் தனியாகவே எல்லாத்தையும் சால்வ் பண்ணிக்க முடியுது. அது because of அப்பா.
சின்னதில் வந்து ஃப்ரெண்ட் ஒருத்தன் வீட்டுக்கு எல்லோரும் லஞ்சுக்கு போயிருந்தோம். அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே போயிட்டு சாப்பிட்டு எல்லாம் வந்துட்டோம். அதை வந்து வீட்டில் வந்து அப்பாட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ அப்பா கேட்டார், நீங்கள் என்ன வாங்கிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி. நாங்கள் எதுவுமே வாங்கிட்டு போகலப்பா அப்படின்னு சொன்னோன்னே அப்போ அப்பா சொன்னார், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கோ ரிலேட்டிவ் வீட்டுக்கோ போனால் நம்ம ஏதாவது வாங்கிட்டு போகணும், அப்போ தான் நம்ம மேலே ஒரு மதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அப்போ அது சிம்பிளாக தான் இருந்துச்சு. இப்போ நான் அதை பண்ணும்போது எனக்கு ஒரு மதிப்பு கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அப்பா சொன்னதை நான் இப்போ வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணுறேன்.
அப்பாவோட ஒரு நாள் மார்க்கெட்டுக்கு போன நேரம் மீன் வாங்கி தர சொல்லி ஒரு 500 ரூபாய் கொடுத்தேன். அப்போ அப்பா எடுத்துட்டு இந்த சல்லி உனக்கு எங்கேனால அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன் கல்லாவில் எடுத்தது தானே அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல எதுவுமே செய்யலை. ஆனால் வீட்டில் வந்து செம்மையாக அடித்தார். அன்னைக்கே அவர் அடித்தது எனக்கு லைஃப்பில் ஒரு பெரிய லெசனாக மாதிரி இருக்குது. இன்னைக்கு கூட நான் யாரோட அது பொருளை எடுக்கும்போது அதை கேட்டுட்டு தான் எடுப்பேன். திருட்டுன்றது ஒரு கெட்ட பழக்கம்ன்றதை அதில் இருந்து படிச்சுக்கொண்டேன்.
ஒரு நாள் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு 7, 7:30 ஆயிடுச்சு. அப்போதான் ரெடி ஆகிட்டு என்னோட டையை காணலன்னு வீடு ஃபுல்லாக அலசி அரைஞ்சு தேடும்போது ஸ்கூலுக்கும் லேட் ஆயிடுச்சு. அப்போ அப்பா என்னன்னு கேட்டு வந்து நான் டை காணலை அப்படின்னு சொல்லுவோம், செம்மையாக வெளுத்து வாங்கினாரு.
வெளுத்து வாங்கினது இன்ன வரைக்கும் நான் அடுத்த மாதம் ஒரு ட்ரிப் போகிறனாலும் இல்லை அடுத்த மாதம் ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலுமே எல்லாமே ப்ரீ பிளான் பண்ணி வைக்கிறேன். பட் சம்டைம்ஸ் இது வந்து ஜாலியாக இருக்கும். ஏர்லியாகவே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம்ல, ஈவன் அதில் எதுவும் சேஞ்சஸ் வர்றதுனா கூட நான் வந்து ப்ரீ பிளான் பண்ணியிருக்கனால எல்லாமே மாற்றிக்கலாம். ஸோ இது எனக்கு ஒரு நல்ல லைஃப் லெசனாக இருக்குது. அதுக்கு ரீசன் வந்து அப்பாவாக இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம்.
ஒரு நாள் எங்கள் தாத்தா கூட ஒரு ஃபேமிலி இஷ்யூ ஒன்று போச்சு, அப்பாவோட அப்பா கூட. அப்போ அந்த நேரம் எங்கள் அப்பா அவ்வளோ திட்டியும் அவ்வளோ எச்சு கேட்டும் எதுவுமே அவருக்கு எதிராக பேசலை. கொஞ்சம் நேரம் இருங்க, நான் பார்த்துட்டு பதில் சொல்கிற மாதிரி ரொம்ப காமாக தான் அதுக்கு ரியாக்ட் பண்ணார். அது பார்த்து எனக்கு அந்த நாளில் கோவம் தானே, நான் எனக்கு நானே கேட்டுட்டேன், ஏன்ப்பா இப்படி எல்லாம் ரியாக்ட் பண்ணுறீங்க, அவங்க ஏச போக்கில் அது சரியில்லாட்டி நீங்களும் ரியாக்ட் பண்ணுங்க பதிலுக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டேன். ஆனால் அவர் வந்து இல்லை, நான் இங்கே மூஞ்சிக்கு அவருக்கு ஏசி ரியாக்ட் பண்ணி அது பிரச்சனை ஆகுனா நாங்கள் என்ன பிரச்சனை பேசுகிறதுன்றலாம் இல்லை, வேறு கன்க்ளூஷன் தான் வரும். இதுவே நான் கொஞ்சம் பொறுமையாக இருந்து யோசித்து அதுக்கு பதில் கொடுத்தா அந்த கன்க்ளூஷன் தேவையான பிரச்சனை அது முடிஞ்சிடும். அப்போ அதுதான் எங்களுக்கு வேணும், நாங்கள் பிரச்சனை கூட்டக்கூடாது, குறைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அது இப்போ வரைக்கும் நானும் என்ன எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷனாக இருந்தாலும் ரொம்ப ட்ரை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ண நானும் அது பண்ண ரொம்ப ட்ரை பண்ணுறேன். ஏன்னா அது எவ்வளோக்கு எவ்வளோ பிரச்சனை குறைக்கிறதுக்கு லைஃப்பில் உதவி பண்ணுவேன்னு எனக்கும் ஃபீல் ஆகிருக்கு. ஸோ அதுதான் நான் அப்பா கிட்ட கற்றுக்கொண்ட மெயின் லெசன்.